யோருக்கா உலகின் தேவதை அத்தீரா நன்மைகளின் தேவதை எலேராவுக்கும் தீமைகளின் தேவதை நாடியாவுக்கும் வைத்த போட்டியில் எல்டோரியா நாட்டின் அரசன் வேகனை கொன்று வேகன் மகள் இளவரசி ஜேனை கொலை செய்ய தேடிக்கொண்டிருக்கும் டைரஸை எல்டோரியா நாட்டின் அரசன் ஆக்குவது என நாடியாவும், இளவரசியை காப்பாற்றி மீண்டும் அவளை அரசி ஆக்குவது என எலேராவும் போட்டியில் இறங்குகிறார்கள். டைரஸுக்கு எதிரி அவள் மனைவி லூயிஸ் தான் என மாயக்கண்ணாடி மூலம் அறிந்த எலேரா அதன் காரணத்தை கேட்கின்றாள். மாயக்கண்ணாடியில் காலம் பின்னோக்கி ஓடத் தொடங்கியது. எல்டோரியா நாட்டின் எல்லையில் எல்டோரியா நாட்டின் பழங்குடி மக்களிடம் எல்லை பாதுகாப்பு படையினர் அத்துமீற எல்லை பாதுகாப்பு படையை பழங்குடியினர் அழித்து விடுகிறார்கள். உயிர் தப்பிய தளபதி டைரஸிடம் படை அழிக்கப்பட்டதை சொல்ல அந்த தளபதியின் தலையை டைரஸ் வெட்டி விடுகிறான். பின் பழங்குடியினரை அழிக்க தன்னுடன் தன் நண்பன் நிக்கோலையும் அழைத்து செல்கிறான். எல்டோரியா படைவீரர்கள் அணிவகுத்து காட்டுக்குள் நுழைகின்றனர். அவர்களை டைரஸ் வழி நடத்திக் கொண்டிருக்கின்றான். யுத்த களத்திற்கு செல்லாத டைரஸ் காட்டுக்கு வெளியே கூடாரம் அமைத்து ஓய்வெடுத்துக் கொண்டான். பழங்குடியின தலைவனிடம் ஒரு பழங்குடி வீரன் எல்டோரியா நாட்டின் பெரும்படை காட்டிற்குள் வந்து கொண்டிருப்பதாக கூறினான். இதற்கு முன் உதவிக்கு வந்த மற்ற கிராமத்து பழங்குடி வீரர்களும் சென்று விட்டார்கள். என்ன செய்வதென்று குழப்பம் அடைந்த பழங்குடி தலைவன், நீ உடனடியாக நமது மற்ற கிராமங்களுக்கு செய்தியை சொல்லி அவர்களை அழைத்து வா என அவசரமாக ஆணையிட்டான். நம் வீரர்களால் எல்டோரியா நாட்டின் வீரர்களை நேரடியாக தாக்கி அழிக்க முடியாது. எனவே நாம் ஆங்காங்கே அவர்கள் கண்டுபிடிக்க முடியாத இடங்களில் மறைந்திருந்துதான் தாக்க வேண்டும் என கூறி வாருங்கள் புறப்படுவோம் என உத்தரவிட அனைத்து பழங்குடியின வீரர்களும் புறப்படுகின்றார்கள். காட்டில் வந்து கொண்டிருந்த எல்டோரியா நாட்டு வீரர்களை பழங்குடியின மக்கள் மறைந்திருந்து தாக்குகிறார்கள். அம்புகளால் துளைக்கப்பட்ட பல எல்டோரியா நாட்டு வீரர்கள் இறந்து விடுகிறார்கள். விஷம் தடவப்பட்ட ஊசிகளை குழாய் வழியாக செலுத்தி பல வீரர்கள் கொல்லப்படுகின்றார்கள். தன் படைவீரர்கள் பலர் இறந்து விழுவதை பார்த்த நிக்கோல் உடனடியாக தன் படைகளை காட்டிலிருந்து பின்வாங்க உத்தரவிடுகிறான். காட்டிலிருந்து வெளியேறிய படைவீரர்கள் சமவெளியில் அணிவகுத்து நிற்கின்றார்கள். அவர்களை நோக்கி குதிரையில் விரைந்து வந்த டைரஸ், ஏன் காட்டிலிருந்து பின்வாங்கினீர்கள் என்று கடுமையான குரலில் கேட்க, காட்டில் பழங்குடியினர் மறைந்திருந்து தாக்குகிறார்கள். அவர்கள் இருக்கும் இடங்களை நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை. மேற்கொண்டு காட்டிற்குள் சென்றால் நம் வீரர்கள் அனைவரும் செத்து விடுவார்கள் என நிக்கோல் கூறினான். அப்படியானால் வழியை மாற்றுவோம்.
இந்த காட்டின் மறுபுறம் கடல்தான் உள்ளது. நாம் காட்டு வழியே செல்லாமல் கடல் வழியாக செல்வோம் என்று கூறிய டைரஸ் உடனே படகுகளுக்கு ஏற்பாடு செய்யுங்கள் எனக் கூறினான். வீரர்கள் மீண்டும் அணிவகுத்து கடற்கரைக்கு வந்தார்கள். அவர்கள் முன்னால் டைரஸ் கடற்கரையில் படகுகள் தயாராக இருந்ததை பார்த்து திருப்தி அடைந்தான். அனைத்து வீரர்களும் படகுகளில் ஏறி கடல் வழியாக தீவின் மறுபுறத்தை அடைந்தனர். தரையில் குதித்த அனைவரும் கடற்கரை வழியாக காட்டுக்குள் நுழைந்தனர். தூரத்தில் பழங்குடியின மக்களின் கிராமம் தெரிந்தது. சிறு சிறு குடிசைகளாக கட்டப்பட்டிருந்த குடிசைகளின் நடுவில் ஒரு மேடை தெரிந்தது. அதில் மண்டை ஓட்டு மாலை அணிந்த ஒரு மனிதனும் அல்லாத மிருகமும் அல்லாத வினோத உருவம் தெரிந்தது. இது இவர்களின் கடவுளாக இருக்க வேண்டும். திடீரென தங்கள் கிராமத்தில் நுழைந்த படைவீரர்களை எதிர்பார்க்காத பழங்குடியினர் சுதாரித்துக் கொண்டு எதிர் தாக்குதல் நடத்தினர். ஆனால் பெரும்பலமும் நீண்டவாள் கோடாரிகளுடன் போரிட்ட எல்டோரியா நாட்டு வீரர்கள் முன் அவர்கள் வெற்றியடையவில்லை. நன்கு போர் பயிற்சி பெற்ற வீரர்கள் முன் பழங்குடியினர் நடத்திய போராட்டம் புலியை மான் தாக்குவது போல் இருந்தது. பழங்குடியின மக்கள் வெட்டப்பட்டு விழுவதை பார்த்து ரசித்த டைரஸ், பெண்களையும் குழந்தைகளையும் கூட விட்டு வைக்காதீர்கள். ஒருவரும் உயிரோடு இருக்கக்கூடாது. நம்மை எதிர்ப்பவர்களுக்கு இவர்களின் சாவு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று கொடூர குரலில் கூற, பெண்களும் குழந்தைகளும் எந்த தவறும் செய்யவில்லை என நிக்கோல் கூற, சொன்னதை செய், ஒருவரும் உயிருடன் இருக்கக்கூடாது என்று உத்தரவிட்டான். துணிச்சலுடன் எதிர்த்து போரிட்டுக் கொண்டிருந்த பழங்குடியின தலைவனை பார்த்த டைரஸ் அங்கு சென்று பழங்குடியின தலைவனை ஓங்கி முதுகில் குத்தினான். சற்று எதிர்பாராமல் தன் முதுகில் குத்தப்பட்டதை உணர்ந்து திரும்பிய பழங்குடி தலைவரை அனைவரும் சேர்ந்து தாக்கினர். தாக்குதலை சமாளிக்க முடியாத தலைவன் சோர்வடைய டைரஸின் வாள் அவன் தலையை தனியாக்கியது. யுத்தம் முடிவுக்கு வந்துவிட்டதை உணர்ந்த டைரஸ் தன் ஆதரவு வீரர்களை அழைத்தான். ஒரு பக்கம் வீரர்கள் மீதி இருந்த குழந்தைகளையும் பெண்களையும் விரட்டி விரட்டி கொன்று கொண்டிருந்தனர். தன் பக்கம் வந்த வீரர்களிடம் டைரஸ் ஏதோ கூற அவர்கள் திடீரென்று நிக்கோலை சூழ்ந்து கொண்டனர். தன்னை வீரர்கள் திடீரென்று சூழ்ந்து கொண்டதைக் கண்டு குழப்பம் அடைந்த நிக்கோல் தன் வீரர்களை பார்த்து ஏன் என்று கேட்பதற்குள் அவன் முதுகில் டைரஸ் வாள் பாய்ந்தது. எதிர்பாராமல் தன் முதுகில் வாள் பாய்ந்ததை உணர்ந்த நிக்கோல் தடுமாறி தன் முதுகில் குத்தியவன் யார் என்று பார்த்தான். உருவிய வாளுடன் டைரஸை பார்த்து அதிர்ச்சியடைந்த நிக்கோல், நண்பா, நீயா என் முதுகில் குத்தினாய் என்று தடுமாற்றத்துடன் கேட்டான். அவனை பார்த்து சிரித்த டைரஸ், என்ன செய்வது நண்பா, ஒன்று கிடைக்க வேண்டுமானால் மற்றொன்றை இழந்துதானே ஆக வேண்டும் என்று கூறினான். ஒன்றும் புரியாமல் டைரஸை பார்த்தான் நிக்கோல். புரியவில்லையா, லூயிஸ் மேல் நான் ஆசைப்பட்டுவிட்டேன்.
அவள் எனக்கு கிடைக்க வேண்டுமானால் நீ சாக வேண்டும் எனக் கூறினான். நீ கேட்டால் உனக்கு நான் அவளை விட்டுத்தரமாட்டேன் என்று நினைத்தாயா என்று நிக்கோல் பரிதாபமாக கேட்க, எதையும் பிச்சையாக பெறுவது எனக்கு பிடிக்காத விஷயம் என்று உனக்கு தெரியாதா? நானே எடுத்துக் கொள்வேன், எடுக்க முடியாவிட்டால் பறித்துக் கொள்வேன், இது என் குணம் என்று உனக்கு தெரியுமே. எடுத்துக்கொள்ள முயற்சி செய்தேன், முடியவில்லை, அதுதான் பறித்துக் கொள்ள முடிவு செய்துவிட்டேன் என்று கூறிய டைரிஸ், நண்பா, சந்தோஷமாக செத்துப்போ, நிச்சயம் அடுத்த பிறவியில் நாம் மீண்டும் நண்பர்களாகத்தான் பிறப்போம் என்று குரோதத்துடன் கூறிய டைரிஸ் நிக்கோலின் இதயத்தில் வாளை சொருகினான். வானத்தை பார்த்த ஒரு முறை நிக்கோலின் கண்கள் நிலை குத்தி நின்றது. நிக்கோல் இறந்ததை உறுதி செய்து கொண்ட டைரிஸ் தன் வீரர்களை அழைத்து, நிக்கோலை பழங்குடியினர் கொன்று விட்டார்கள் என்று நமது வீரர்களிடம் செய்தியை பரப்புங்கள் என உத்தரவிட்டான். தங்கள் தளபதி பழங்குடியினரால் கொல்லப்பட்டதை அறிந்த எல்டோரியா நாட்டு வீரர்கள் கடும் கோபம் அடைந்தனர். அவர்களிடம் டைரிஸ், நமது தளபதியை பழங்குடியினர் கொன்றுவிட்டனர். அவர்களில் ஒருவர் கூட உயிருடன் இருக்கக்கூடாது, அத்தனை குடிசைகளும் தீயிட்டு கொளுத்துங்கள் என்று உத்தரவிட்டான். ஆங்காங்கே இருந்த அனைத்து குடிசைகளும் வீரர்கள் தீயிட்டு கொளுத்த தொடங்க தீ பற்றி எரிந்தது. தீயில் கருகிய பச்சிளம் குழந்தைகளின் அழுகையும் முதியவர்களின் ஓலமும் காட்டில் எதிரொலித்தது. எங்கும் தீ. பழங்குடியினரின் ஓலத்தையும் மீறி டைரஸின் சிரிப்பொலி விண்ணை பிளந்தது.